புதுச்சேரியில் தடுப்பூசி போட்டதால் மூன்று மாத குழந்தை உயிரிழந்ததாக கூறி பெற்றோர்கள் மற்றும் உறவினர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி கரியமாணிக்கம் பகுதியை சார்ந்தவர்கள் அருண் நதியா தம்பதியர். இவர்களுக்கு அனுஷ் என்ற மூன்று மாத ஆண் குழந்தை இருந்தது. இந்நிலையில் நெட்டப்பாக்கம் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் நேற்று முன்தினம் குழந்தைக்கு தடுப்பூசி போடப்பட்ட நிலையில் நேற்று மாலை மூச்சு திணறல் ஏற்பட்டுள்ளது. குழந்தை மூச்சுவிட சிரமப்படுவதாக நெட்டப்பாக்கம் ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு கொண்டு சென்ற நிலையில் அங்கு மருத்துவர் இல்லாததால் ஒன்றும் இல்லை என்று செவிலியர் திருப்பி அனுப்பியதாகவும் கூறப்படுகிறது. இதனையடுத்து வீடு திரும்பிய பின் நள்ளிரவில் மூச்சுவிட முடியாமல் குழந்தை பரிதாபமாக உயிரிழந்துள்ளது. இந்த பகுதியில் இது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தடுப்பூசியால் தான் தனது குழந்தை உயிரிழந்ததாக கூறி பெற்றோர்கள் மற்றும் உறவினர்கள் நெட்டப்பாக்கம் சுகாதார நிலையம் முன்பு சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தியும் போராட்டத்தை அவர்கள் கைவிடவில்லை. சம்பந்தப்பட்ட செவிலியரை பணிநீக்கம் செய்ய வேண்டும், நிரந்தரமாக மருத்துவரை நியமிக்க வேண்டும் என்று கூறி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதன் காரணமாக சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டது. நெட்டப்பாக்கம் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் தடுப்பூசி செலுத்திய குழந்தை உடல்நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவர் பற்றாக்குறையால் உயிரிழந்த நிலையில் குழந்தையின் குடும்பத்தினரை ஜேசிய மக்கள் மன்றத்தினர் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினர். திருபுவனை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையில் ஜேசிய மக்கள் மன்ற மங்களம் கிளை தலைவர் கண்ணப்பிரான், வெளியூர் கிளை தலைவர் பூக்கடை ரமேஷ் உள்ளிட்ட மக்கள் மன்ற நிர்வாகிகள் நேரில் சென்று குழந்தையின் பெற்றோர் மற்றும் குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் கூறினர். அப்போது நெட்டப்பாக்கம் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மருத்துவர்களே இல்லை என்றும் மருத்துவர்களின் வேலையை செவிலியர்கள் செய்ததால் தான் இந்த உயிரிழப்பு ஏற்பட்டுள்ளதாக உறவினர்கள் பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்தனர். மேலும் இதற்கு சுகாதாரத்துறை பொறுப்பு வகிக்கும் முதலமைச்சர் ரங்கசாமியே பொறுப்பு என்றும் அவர்கள் தெரிவித்தனர். அப்போது அவர்களிடம் குழந்தையின் உயிரிழப்புக்கு நீதி கிடைக்க அனைத்து வகையிலும் ஜேசிய மக்கள் மன்றம் உறுதுணையாக இருக்கும் என்றும் ஜேசிய மக்கள் மன்ற நிர்வாகிகள் உறுதியளித்தனர். புதுச்சேரியில் போலி மருந்து மாஃபியா வீட்டை உடைத்து போலீசார் நடத்திய அதிரடி சோதனையில் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்து ஆவணங்கள் மற்றும் நகைகள் சிக்கின.
புதுச்சேரியில் போலி மருந்து குறித்து பிரபல சன்ஃபார்மா நிறுவனம் அளித்த புகாரின் அடிப்படையில் சிபிசிஐடி போலீசார் புதுச்சேரியில் இயங்கி வந்த போலி மருந்து தொழிற்சாலைகளில் அதிரடியாக ஆய்வு செய்து சீல் வைத்தனர். மேலும் இந்த வழக்கில் முக்கிய குற்றவாளி ராஜா உட்பட பலரை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் ஜெயாநகர் அப்பார்ட்மெண்டில் உள்ள இந்த வழக்கின் முக்கிய குற்றவாளியான ராஜாவின் வீட்டை பூட்டை உடைத்து சோதனை நடத்தினர். அங்கு மூன்று அறைகளில் உள்ள பீரோக்களை உடைத்து போலி மருந்து தயாரிக்க மூலப்பொருட்கள் வாங்கியது, போலி மருந்துகள் விற்றதற்கான ஆவணங்கள், பல கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்து ஆவணங்கள், வைர நகைகள், இருபத்தி ஐந்து சவரன் தங்க நகைகளும் பறிமுதல் செய்தனர். புதுச்சேரியில் வாக்காளர் படிவங்களை வருகின்ற பதினொன்றாம் தேதிக்குள் பூர்த்தி செய்து திருப்பித் தர வேண்டும். இருப்பினும் ஒரு லட்சத்து எட்டாயிரம் பேர் இன்னும் எஸ்ஐஆர் படிவங்களை திருப்பித் தரவில்லை. இதுகுறித்து தகவல்களை அரசியல் கட்சிகளுடன் தேர்தல் துறை பகிர்ந்துள்ளது. இதுகுறித்து தலைமை தேர்தல் அதிகாரி ஜவஹர் செய்திக்குறிப்பில், புதுச்சேரியில் வாக்காளர் பட்டியலின் எஸ்ஐஆர் சிறப்பு தீவிர திருத்தத்தின் சேகரிப்பு படிவங்கள் திரும்ப பெறப்படுவது நிறைவடைய உள்ளது. வருகின்ற பதினாறாம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும். இதில் படிவங்களை சமர்ப்பித்த அனைத்து வாக்காளர்களின் பெயர்களும் இடம்பெறும். எனினும் சில வாக்காளர்களிடமிருந்து இடமாற்றம் நீக்கப்பட்டது. டூப்ளிகேட் என்ட்ரி போன்ற பல்வேறு காரணங்களால் எஸ்ஐஆர் படிவங்களை சேகரிக்க முடியவில்லை. சேகரிக்க முடியாத படிவங்களின் தற்காலிக பட்டியல் அரசியல் கட்சிகளுடன் பகிரப்பட்டது. பொதுமக்களுக்கு தகவல்களை தெளிவாக தெரியப்படுத்தவும், வெளிப்படைத்தன்மையை மேம்படுத்தவும், பட்டியலில் தகுதியுள்ள வாக்காளர் யாரும் விடப்படாமல் இருப்பதை உறுதி செய்யவும் ஒரு முக்கியமான நடவடிக்கையாக இது மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அடுத்த மூன்று நாட்களில் பூத் நிலை முகவர்களுக்கும் மற்றும் அரசியல் கட்சிகளுக்கும் பூத் நிலை அலுவலர்களால் புதுப்பிக்கப்பட்ட பகுதி வாரியான பட்டியல்கள் வழங்கப்படும். இதில் சேகரிக்க முடியாத வாக்காளர் பட்டியலை சரிபார்க்கவும், மேலும் வாக்காளர்கள் பூத் நிலை அலுவலர்களிடம் விரைவு சேகரிப்பு படிவங்களை சமர்ப்பிக்க தேவைப்படும் இடங்களில் அவர்களுக்கு உதவும். இந்த பட்டியல் தற்காலிகமானது மட்டுமே. எஸ்ஐஆர் சேகரிப்பு படிவங்களை வருகின்ற பதினோராம் தேதி வரை சமர்ப்பிக்கலாம். இந்த தேதிக்கு பிறகு பெறப்படும் படிவங்கள் வரைவு பட்டியலில் சேர்க்கப்பட மாட்டாது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சட்டமாமேதை டாக்டர் அம்பேத்கரின் நினைவு தினத்தை முன்னிட்டு அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி பள்ளி மாணவ மாணவிகளுக்கும் பொதுமக்களுக்கும் நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் சிற்பியும் சமத்துவத்தின் சிம்ம குரலுமான டாக்டர் பி ஆர் அம்பேத்கரின் நினைவு நாளான நேற்று டிசம்பர் ஆறு அவரது கொள்கைகளையும் தியாகத்தையும் போற்றும் விதமாக அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக மாநில மேற்கு இணை செயலாளர் முனைவர் மு லாவண்யா அவர்கள் புதுச்சேரி உழவர்கரை தொகுதியில் சிறப்பு நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்தார். சட்டங்களில் மட்டுமல்லாமல் மனிதர்களின் உள்ளத்திலும் சமத்துவத்தை நிலைநிறுத்த அயராது பாடுபட்ட புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கரின் பெரும் புகழை போற்றும் விதமாக முனைவர் மு லாவண்யா உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட பிச்சைவீரன்பேட் மற்றும் தக்கக்குட்டை ஆகிய பகுதிகளில் அமைந்துள்ள அம்பேத்கரின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து பிச்சைவீரன்பேட் மற்றும் தக்கக்குட்டை பகுதியிலுள்ள மாணவர்களுக்கு நாட்டின் பெருமையையும் வரலாற்றையும் அறிவு சுடரை ஏற்றும் விதமாக நோட்டு புத்தகங்களை வழங்கினார். மேலும் மேரி உழவர்கரை பகுதியில் இறுதியாக இப்பகுதியில் உள்ள ஐம்பது குழந்தைகளுக்கு புத்தகங்கள் வழங்கி கல்வியின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினார். இந்த விழாவின் போது தக்கக்குட்டை பகுதியில் நூறு நபர்களுக்கு பால் மற்றும் பிஸ்கெட் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் தொண்டர்கள், நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு டாக்டர் அம்பேத்கரின் நினைவு நாளை சிறப்பித்தனர். புதுச்சேரியில் வருகின்ற பத்தொன்பதாம் தேதி தேசிய புத்தக கண்காட்சி துவங்கி பத்து நாட்கள் நடைபெறுகிறது. புதுச்சேரி எழுத்தாளர்கள் புத்தக சங்க ஒருங்கிணைப்பாளர் பாஞ்ச் ராமலிங்கம் கூறுகையில், எங்கள் புத்தகம் சங்கம் சார்பில் ஆண்டுதோறும் புத்தக கண்காட்சி நடத்தப்பட்டு வருகிறது. இருபத்தி ஒன்பதாவது தேசிய புத்தக கண்காட்சி வேல் சொக்கநாதன் திருமண நிலையத்தில் வருகின்ற பத்தொன்பதாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை பத்து நாட்கள் நடைபெறுகிறது. பத்தொன்பதாம் தேதி காலை பத்து மணிக்கு புத்தக கண்காட்சியை முதல்வர் ரங்கசாமி திறந்து வைக்கிறார். சபாநாயகர் செல்வம், சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார், புதுச்சேரி எழுத்தாளர் புத்தக சங்க தலைவர் முத்து ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக பங்கேற்கின்றனர். கண்காட்சியில் புதுச்சேரி, தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா, மும்பை, டில்லி முதலான பகுதிகளிலிருந்து நூறு புத்தக வெளியீட்டாளர்கள் மற்றும் விற்பனையாளர்களின் அரங்குகள் அமைக்கப்பட உள்ளன. அறுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட தலைப்புகளில் பல்வேறு மொழிகளில் புத்தகங்கள் காட்சிக்கும் விற்பனைக்கும் வைக்கப்பட உள்ளன. கண்காட்சியில் புதுச்சேரி எழுத்தாளர்களின் நூல்கள் வெளியிடப்படுகின்றன. புதுச்சேரி எழுத்தாளர்களின் நூல்களுக்கு தனி அரங்கம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நூல்களுக்கு பத்து சதவீதம் தள்ளுபடியும் வழங்கப்படுகிறது. காலை பதினோரு மணி முதல் இரவு எட்டு மணி வரை கண்காட்சி நடைபெறும். இவ்வாண்டு புத்தகம் வாங்கும் வாசகர்களின் பெயர்கள் குலுக்கல் முறையில் தேர்வு செய்யப்பட்டு ஒவ்வொரு நாளும் ரூபாய் ஆயிரம் மதிப்பிலான புத்தகங்கள் பரிசாக வழங்கப்படும் என்றனர். சட்ட மாமேதை புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கரின் அறுபத்தி ஒன்பதாவது ஆண்டு நினைவு தினத்தையொட்டி மங்களம் தொகுதிக்குட்பட்ட ஆரியபாளையத்தில் இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை அமைப்பாளர் சக்திவேல் தலைமையில் மெழுகுவர்த்தி ஏற்றி நினைவஞ்சலி செலுத்தியதைத் தொடர்ந்து திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. சட்டமாமேதை டாக்டர் அம்பேத்கரின் அறுபத்தி ஒன்பதாவது ஆண்டு நினைவு தினத்தையொட்டி இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை அமைப்பாளர் சக்திவேல் தலைமையில் வில்லியனூர் வட்டாட்சியர் அலுவலகம் அருகே உள்ள டாக்டர் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் என சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டோர் ஒன்றிணைந்து அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.
பின்னர் மங்களம் தொகுதிக்குட்பட்ட ஆரியபாளையம் பகுதியில் இளம் சிறுத்தை எழுச்சி பாசறை அமைப்பாளர் சக்திவேல் தலைமையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நினைவஞ்சலி நிகழ்வில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த டாக்டர் அம்பேத்கரின் திருவுருவப்படத்திற்கு சிறப்பு அழைப்பாளர் மாநில செயலாளர்கள் அகன், பொன் சிவவந்தன், ஏகாம்பரம் ஆகியோர் முன்னிலையில் மெழுகுவர்த்தி ஏற்றி மலர் தூவி மரியாதை செலுத்தியதைத் தொடர்ந்து அப்பகுதியை சார்ந்த மகளிருக்கு புடவை, குடை மற்றும் அரிசி, மாணவர்களுக்கு எழுது பொருட்கள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டது. மேலும் நிகழ்ச்சியில் முருகன், ஏழுமலை, ராவணன், பாலபிரகாஷ், கதிர், கருணாகரன், இனியவன், சுரேஷ் மற்றும் ஆரியபாளையம் நிர்வாகிகள் மாசிலாமணி, பரமசிவம், சதீஷ், மணிகண்டன், முத்து, தயாளன், அங்காரன், மணிபாலன், அழகு, நாவரசன், சபரி, பூவரசன், வெற்றிவேல் மற்றும் ஊர் முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் மேற்கு மாநில கழகம் சார்பில் ஆலோசனைக் கூட்டம் மாநில செயலாளர் எஸ் டி சேகர் தலைமையில் நடைபெற்றது. வருகின்ற டிசம்பர் பதிமூன்றாம் தேதி அமமுக கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அதனை சிறப்பாக கொண்டாடும் வகையில் புதுச்சேரி மேற்கு மாநில அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் அமமுக மேற்கு மாநில கழக செயலாளர் எஸ் டி சேகர் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மாநிலம் முழுவதும் தொகுதி வாரியாக அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கி சிறப்பாக கொண்டாடுவது என்றும், காலை தலைமை கழகத்தின் சார்பாக புதுச்சேரி மணக்குள விநாயகர் கோவிலில் தங்கத்தேர் இழுத்து வழிபாடு செய்தல் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்துவது சம்பந்தமான ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பொருளாளர் கணேசன், இணை செயலாளர் லாவண்யா, துணை செயலாளர் கலைவாணி, மாநில அம்மா பேரவை செயலாளர் ராஜா, மருத்துவரணி செயலாளர் டாக்டர் சிலம்பரசன், சிறுபான்மை பிரிவு செயலாளர் ஜான்சன், எம்ஜிஆர் மன்ற செயலாளர் நந்தகுமார், எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் சுதாகர், நெட்டப்பாக்கம் தொகுதி பாட்ஷா, திருபுவனை தொகுதி பாலாஜி மோகன், நெசவாளரணி செயலாளர் சிவக்குமார், வர்த்தகரணி செயலாளர் தனவேல், பொறியாளர் அணி ஏழுமலை, தொகுதியின் கழக செயலாளர்கள் காண்டிபன், செந்தில் என்கின்ற குமரவேல், ரத்னவேல், ராமச்சந்திரன், கண்ணதாசன், கலியமூர்த்தி, வீராஸ்வாமி, தயாள், கண்ணன், முருகன், அண்ணாமலை, நடராஜன், சரவணன், ரகு, சண்முகசுந்தரம், அழகுவேல், நிஷா, ரவி மற்றும் நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். பாகூர் கொம்யூன் ஆதிக்கம்பட்டு முகம் சார்பில் சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரின் நினைவு தினத்தை முன்னிட்டு நினைவேந்தல் மற்றும் உறுதிமொழி ஏற்கும் நிகழ்வு நடைபெற்றது. டிசம்பர் ஆறு புரட்சியாளர் அம்பேத்கர் நினைவு நாள் தலைவர் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்களின் வழிகாட்டுதலின்படி பாகூர் கொம்யூன் ஆதிக்கப்பட்ட முகம் சார்பில் நினைவேந்தல் மற்றும் உறுதிமொழி ஏற்கும் நிகழ்வு நடைபெற்றது. முதலாவதாக கட்சியின் கொடி ஏற்றப்பட்டது. அதன்பின் புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து வீரவணக்கமும் செலுத்தப்பட்டது. கொடியேற்றி மாலை அணிவித்து உறுதிமொழியை கட்சியின் துணை பொதுச் செயலாளர் பாவாணன் செய்து வைத்தார்.
நிகழ்ச்சியானது முகாம் செயலாளர் து மெய்யரசு தலைமையிலும் தொகுதியின் செயலாளர் நா ஈழவேந்தன், ஆ ராசப்பன், தே ஆண்டவன், யாக்பன், ப ஈழன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தமிழ் உரிமை இயக்கத்தின் மாநில பொறுப்பாளர்கள் நா ஐயப்பன், தமிழழகன், கிராம நிர்வாகிகள் ராஜாராமன், சசிகுமார், ராஜாமணி, நாகராஜ், அரங்கநாதன், பெருமாள், முருகவேல், கார்த்திக், விஸ்வநாதன் உள்ளிட்ட முகாம் உறுப்பினர்கள், பெண்கள் மற்றும் பெரியவர்கள் பங்கேற்றனர். புதுச்சேரி அரசு சுகாதாரத்துறை மற்றும் புதுச்சேரி அரசு பொது மருத்துவமனை காது மூக்கு தொண்டை பிரிவு ஏற்பாட்டின் கீழ் ஆனந்தா இன் கன்வென்ஷன் சென்டரில் தூக்க அறுவை சிகிச்சை, நேரடி அறுவை சிகிச்சை செயல்முறை வகுப்பு மற்றும் நடைமுறை அறுவை சிகிச்சை மூச்சு பயிற்சி செப்டம்பர் ஆறு மற்றும் ஏழு ஆகிய தேதிகளில் நடைபெறுகிறது. இந்த கருத்தரங்கம் புதுச்சேரியில் முதல் முறையாக நடைபெறுவதுடன் மாநிலத்திலும் நாட்டிலும் உள்ள சிகிச்சைகள் நிபுணர்களுக்கு உறக்க குறைபாடு மற்றும் அதன் அறுவை சிகிச்சைகளில் புதிய முன்னேற்றங்களை அறிந்து தங்கள் திறனை மேம்படுத்துவதற்கான ஒரு முக்கிய தளமாக அமைகிறது. இந்த டாக்டர் நோடல் யோலுகோ சால்டானா மெக்சிகனை சார்ந்த தலை மற்றும் கழுத்து அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் ஆனந்த், கோயம்புத்தூரை சார்ந்த தலைமை காது மூக்கு தொண்டை அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் அந்தோணி இருதயராஜன் ஆகியோர் மெட்ராஸ் முன்னணி மருத்துவர்கள், மெடிக்கல் காலேஜ் போன்ற முன்னணி மருத்துவர்களால் விரிவுரைகளும் அறுவை செயல் விளக்கங்களும் பற்றி எடுத்துரைத்தனர். இந்த கருத்தரங்கிற்கு டாக்டர் ஸ்ரீ ஜிஎம்எஸ் மற்றும் doctor Ramesh, doctor Stalin Sivagurunathan, H O D department of E N T doctor Sivasankar, doctor Naveen மற்றும் புதுச்சேரி அரசு பொது மருத்துவமனை காது மூக்கு தொண்டை பிரிவு மருத்துவர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். பாபர் மசூதி இடிப்பு தினத்தை முன்னிட்டு அரசியலமைப்பு சட்டத்தின் முக விரிவுரையை கையில் ஏந்தி காரைக்காலில் எஸ்டிபிஐ கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பாபர் மசூதி இடிப்பு தினத்தை முன்னிட்டு காரைக்காலில் எஸ்டிபிஐ கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. காரைக்கால் புதிய பேருந்து நிலையம் அருகே அரசியலமைப்பு சட்டத்தின் முகவுரையை கையில் ஏந்தி வக்ஃப் மற்றும் வழிபாட்டு உரிமையை காப்போம் என்ற முழக்கத்தோடு நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட தலைவர் முகமது பிலால் தலைமை தாங்கினார். பெண்கள் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்ற இந்த போராட்டத்தில் பாபர் மஸ்ஜித் தகர்ப்பு மற்றும் இழைக்கப்பட்ட அநீதி குறித்தும் தமிழ் மாநில பேச்சாளர் முகமது லுக்மான் ஹிகிம் கண்டன உரையாற்றினார்.
தொடர்ந்து நிரவி திருப்பட்டினம் சட்டமன்ற உறுப்பினர் நாக தியாகராஜன் பேசும்போது, வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் தீய சக்திகள் அகற்றப்பட்டு நல்ல சக்திகள் மட்டுமே இருக்கும் நிலை உருவாகும் என்றும் உறுதி கூறினார். ஆர்ப்பாட்டத்தில் மத்திய பாஜக கட்சியின் அரசை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டன. இந்த ஆர்ப்பாட்டத்தில் பல்வேறு அரசியல் கட்சிகளை சார்ந்த பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு தங்களது கண்டனங்களை பதிவு செய்தனர். எஸ்டிபிஐ கட்சியின் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் இதனையொட்டி பலத்த போலீஸ் பாதுகாப்பு ஏற்பாடு போடப்பட்டிருந்தது. அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட பழைய அங்காளம்மன் கோவிலுக்கு தன் சொந்த செலவில் இன்வெர்டர் பேட்டரியை வழங்கிய அதிமுக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன். அதிமுக பொருளாளராக இருப்பவர் ரவி பாண்டுரங்கன் அரியாங்குப்பம் தொகுதியில் ஏழை எளிய மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து வருகிறார். இது மட்டுமில்லாமல் கோவில்களுக்கும் பல்வேறு நிதி உதவியையும் வழங்கி வருகிறார். அந்த வகையில் அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட பழைய அங்காளம்மன் கோவிலுக்கு தனது சொந்த செலவில் இன்வெர்டர் பேட்டரியை வழங்கினார். இதனை பெற்றுக்கொண்ட கோவில் நிர்வாகத்தினர் அதிமுக பொருளாளர் ரவி பாண்டுரங்கனுக்கு மாலை மரியாதை செய்து கௌரவித்தனர். தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. தமிழகத்தின் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு நடைபெற்ற பேட்மிண்டன் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு எதிர்க்கட்சித் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா பரிசுகளை வழங்கி பாராட்டினார். புதுச்சேரி காமராஜர் நகர் தொகுதி திமுக சார்பில் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு பிறந்தநாள் கோப்பை பேட்மிண்டன் போட்டி இசிஆர் சாலையில் உள்ள தனியார் பேட்மிண்டன் மைதானத்தில் நடைபெற்றது. ஆடவர் மற்றும் மகளிருக்கான இரட்டையர் இறகுப்பந்து போட்டி ஆறாம் தேதி துவங்கி இன்று வரை இரண்டு நாட்களாக நடைபெற்றது. போட்டியினை திமுக மாநில அமைப்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா துவக்கி வைத்தார். இதில் மாநில திமுக கழக அவைத்தலைவர் எஸ் வி சிவக்குமார், சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, செந்தில்குமார், சம்பத் மற்றும் பத்மாவதி டைல்ஸ் உரிமையாளர் சச்சின் ஜெயின் ஆகியோர் கலந்து கொண்டனர். சேதராப்பட்டு பழைய காலனியில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ நீலாவதி அம்மன் திருக்கோவிலில் முதலாம் ஆண்டு கும்பாபிஷேக பூர்த்தி விழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் சேதராப்பட்டு பழைய காலனியில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ நீலாவதி அம்மன் திருக்கோவிலுக்கு கடந்த ஆண்டு ஆறு பனிரெண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமையன்று மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நேற்று முதலாம் ஆண்டு கும்பாபிஷேக பூர்த்தி விழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் காலை ஏழு மணிக்கு அம்மனுக்கு பால்குடம் வீதி உலாவும், ஒன்பது மணிக்கு பால் அபிஷேகம், சிறப்பு பூஜை மற்றும் சங்காபிஷேகமும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மதியம் ஒரு மணிக்கு அன்னதானமும், இரவு ஏழு மணிக்கு அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் அம்மன் வீதி உலாவும், இரவு பத்து மணிக்கு கேளிக்கை நாடகமும் தெருக்கூத்தும் நடைபெற்றது.
விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜி சரவணகுமார், அண்ணா பிரபாவதி, சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் ஆகியோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து ஆலயத்தில் அவர்களுக்கு பரிவட்டம் கட்டி முதல் மரியாதை செய்யப்பட்டது. இந்த விழாவில் ஆலய நிர்வாகிகள், ஊர் பெரியவர்கள், பொதுமக்கள் என திரளானோர் பங்கு கொண்டனர். காரைக்காலில் உலக நன்மை வேண்டி நடைபெற்ற ஏகாதச ருத்ரஹோமத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சோமநாதரை வழிபட்டனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்காலில் உலக நன்மை வேண்டியும் விவசாயம் செழிக்கவும் ஸ்ரீ காரைக்கால் அம்மையார் ஸ்ரீ சோமநாயகி உடனமர் ஸ்ரீ சோமநாதர் ஆலயத்தில் ஏகாதச ருத்ரஹோமம் இன்று காலை துவங்கி மதியம் வரை நடைபெற்றது. ருத்ரஹோமத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு பட்டுப்புடவை, பழ வகைகள், நகைகள் போன்ற பொருட்களை ஹோமகுண்டத்தில் சோமநாதரை வழிபட்டனர். ஸ்ரீ சோமநாதருக்கு மஞ்சள், சந்தனம், பஞ்சாமிர்தம், பால், தயிர் அபிஷேகம் நடைபெற்றது. நிறைவாக ருத்ரஹோமம் பூர்த்தியடைந்து யாகத்தில் பூஜிக்கப்பட்ட புனித நீர் அடங்கிய கலசத்தை சிவாச்சாரியர் சுமந்து ஆலயத்தை வலம் வந்து புனித நீரால் சோமநாதருக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. மேலும் ருத்ரஹோமத்தை முன்னிட்டு ஏகாதச ருத்ர பாராயணம், ருத்ரஹோமம், ருத்ராபிஷேகம் நடைபெற்றது. ருத்ரஹோம நிகழ்ச்சியில் ஆலய அறங்காவலர் குழு நிர்வாகிகள் உள்ளிட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ சோமநாதரை வழிபட்டனர்.